வணக்கம். ஆதவனின் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கங்கள். மற்றொரு நாளிலே ஆதவனின் ஜோதிடம் பேசலாம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். இன்றைய நாள் அனைவருக்கும் சந்தோஷமான நாளாக அமைய வேண்டும் என்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினமும் என்னுடன் இணைந்திருக்கிறார் பிரபல ஜோதிடரும் மனவள ஆலோசகருமான ஐயா கங்காதரன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் ஐயா, நீங்க எப்படி இருக்கீங்க?
மிக சிறப்பாக இருக்கேம்மா.
ஆமாய்யா, இன்றைய தினம் ஜோதிடம் பேசலாம் நிகழ்ச்சியில வந்து நாங்க இந்த மகோற்சவம் சம்பந்தமான விடயங்களை பத்தி தான் நாங்க இன்றைய தினத்துல நாங்க நானும் ஜோதிடர் ஐயாவும் கலந்துரையாட இருக்கின்றோம். என்னன்னு சொன்னா ஐயா, நாங்க எல்லா காலங்களிலும் தான் வந்து வீட்டுல இறைவனை வழிபடுகின்றோம். அது மட்டும் இல்லாம ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபடுகின்றோம். அது மட்டும் இல்லாம மகோற்சவ தினங்களையும் வந்து இறைவனை வந்து வழிபடுகின்றோம். உண்மையாகவே ஆஹ் உண்மையாகவே வந்து இந்த மகோற்சவ தினங்கள்ல வழிபடுறதுக்கும் வழமையான நாட்கள்ல வந்து இறைவனை வழிபடுறதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா ஐயா?
மகோத்சவம்னா என்ன? மகாங்கிறது பெரிய, உற்சவங்கிறது வழிபடுதல். ம் அப்போ பெரிய ஒரு திருவிழா உற்சவம். பொதுவாக என்னன்னா, மனிதண்ட உழைப்பில் இயற்கை ம ஆரம்ப காலத்தில் மனிதன் இயற்கையை நல்லா உணர்ந்திருக்காங்க. அப்போ இயற்கை இல்லாட்டி நம்ம வாழ இயலாது. ஆனால் மனிதன்ற வாழ்கிறதுக்கு இன்பமாக இருக்கிறதுக்கு சில நிகழ்வுகள் தேவை. அப்போ இந்த உற்சவ காலங்கள்லாம் பார்த்தோம், மகா உற்சவ காலங்கள்லாம் பார்த்தோம்னாமா இயற்கையை ஒட்டி நிர்ணயிச்சிருப்பாங்க. இப்போ சித்திரை மாதம் வந்தால் பாருங்கள், சரியான உஷ்ணமாக இருக்கும். ஆனால் நிறைய திருவிழாக்கள், இறை வழிபாடுகள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சில ஊரில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காப்பு கட்டினா வேற எங்கேயுமே போகக்கூடாது, அந்த ஊர்லேயே தான் இருக்கணும். ஏன்னா இந்த நோய்களை கூட வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு கட்டுக்கோப்பை இறை நம்பிக்கையோடு வளர்த்துருந்தாங்க. அப்போ பெரிய பெரிய உற்சவங்கிறதுமா இது ஊரெல்லாம் ஒன்று கூடி உற்சவ மூர்த்திகள் எல்லாத்தையும் வெளியெடுத்து ஒரு திருவிழாவாக மக்கள் ஒன்றிணைந்து ஒரு ஐக்கியத்தை உருவாக்குறத உருவாக்கி மன நிம்மதியை ஏற்படுத்துறதுக்காக செய்யப்படுற ஒரு நிகழ்வு. அவனின்றி ஓரணுவும் அசையாது. இறை அருள் இல்லாட்டி வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. இப்போ வாழ்க்கை செம்மையாக இருக்கணும்னு சொன்னால் அதுக்கு மிக முக்கியமாக இருக்கிறது வந்து நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் செயல்பாடாக விளங்குறது தான் இறை வழிபாடு. அப்போ என்ன பிரச்சனைகள் வந்தாலும் என்ன சிக்கல்கள் வந்தாலும் என்ன சொல்லுவோம்? இறை என்ற முறையிடுறது. சரியா? அப்போ கண்ணீர் விட்டு கண்ணீர் மல்கி இறைவனை வேண்டும் போது கவலைகள் எல்லாம் பறந்து போயிடும். அப்போ வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மிக மிக முக்கியம் இறை வழிபாடு. அப்போ அதுலேயும் இந்த உற்சவ தினங்களில் வந்து இறை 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 இறைவன்களை எல்லாத்தையுமே மிக அழகாக ம நறுமலர்களால் சோடித்து ஒரு மக்கள் எல்லாம் ஒன்று கூடி குதூகலமாக சப்த கோஷங்கள் சப்த கோஷங்கள்மா மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும்.
சில சப்தங்கள் இறை அருளை தரும். அப்போ எல்லாமே ஓடு ஒன்று கூடி பாருங்க, சில வார்த்தைகளை அரோகரா அரோகரான்னு சொல்லுவாங்க. அந்த அந்த எல்லாமே ஒரு ஒரு லட்சம் பேர் ஒன்று கூடி சொல்லும் போது அந்த சத்த சத்தத்தின் இந்த மகிமை எப்படின்னு சொல்லுங்கம்மா, அப்படியே நம்மளே புல்லரிச்சு நமக்குள்ளேயே ஒரு சக்தி உருவாகி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த சப்த கோஷங்கள் முருகா. இப்போ முருகன் கோயிலுக்கு போனால் என்ன சொல்லுவோம்? முருகா அப்படின்னு ஒரு மன இதாக இருப்போம். அப்போ எல்லாம் என்ன சொல்லுவாங்க? முருகா முருகான்னு சொல்லுவாங்க. அந்த வைப்ரேஷனே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சிவன்கிட்ட போனால் சிவ சிவா சிவ சிவா சிவ சிவான்னு சொல்லுவாங்க. இந்த சப்தங்கள் எல்லாம் ஒன்று கூடி இருக்கும்போது அதனால தான் கூட்டு பிரார்த்தனைகள் எப்பயுமே வெற்றியை தரும். அதனால தான் கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்கிறது. தனியாக இறைவனை வேண்டதோட கூட்டமாக இருந்து வேண்டும் போது அதில் ஒரு அற்புதமான ஒரு வைப்ரேஷன் சக்தி உருவாகும். அந்த அந்த சக்தியின் வெளிப்பாடு தான் இந்த மகா உற்சவங்கள். அதில் போய் நம்ம பங்கேற்கும் போது மனதுக்கு அமைதி கிட்டும். இப்போ என்னத்தான் வேலையாக இருந்தாலும் என்னத்தான் இருந்தாலுமா ஒரு உற்சவம் நம்ம ஊரில் ஒன்று நடக்கும்போது அன்றைக்கி நம்ம என்ன செய்வோம்? லீவ் போடுவோம். குடும்பத்தெல்லாம் கூட்டிக்கிட்டு ஒன்றாக போயிட்டு இறைவனை வழிபட்டு ஊனம் பறந்துட்டு வரும் அந்த சந்தோஷம் இருக்குது தானே, அதுதாம்மா வாழ்க்கை. அந்த ஒன்று கூடுதல். ஏன்னா மனிதனுக்கு வந்து நேரமே இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். இறைவனை வழிபடுறது கூட மனிதனுக்கு நேரம் இல்லை. அப்போ நேரத்தை உருவாக்கி இறைவனை வழிபடுறதற்கு ஒரு ஊந்துகோலாக அமைகிறது, மன நிம்மதி தர்றது இந்த மகா உற்சவங்கள்.
அது மட்டும் இல்லாம ஐயா, இந்த மகா உற்சவ காலங்கள் வார நேரத்துல தான் வந்து இந்த நேர்த்தி கடன்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்காக வேண்டி வந்து எப்படா இந்த கோயில்கள நேர்த்தி கடன் நேர்த்தி கடனை நிறைவேற்றுவதற்காக எப்படா இந்த மகோற்சவங்கள் ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. உண்மையாகவே வந்து இந்த நேர்த்தி கடன்களை வந்து மகோற்சவ காலத்தில் தான் செய்யணுமா ஐயா? அப்படி இல்லை அப்படி என்று சொன்னா எங்களுக்கு விரும்பிய அதாவது வழமையான நாட்களிலும் வந்து நாங்க அதை செஞ்சு கொள்ளலாமா?
ஆமாம், நேர்த்தி கடன்கிறது என்னம்மா? இறைவனுக்கு ஒரு வேண்டுதல் வைக்கிறோம். என்ன வேண்டுதல் வைக்கிறோம்? இறைவனை வந்து சொல்கிறோம், இறைவா எனக்கு என் பிரச்சனையை தீர்த்துத்தா நான் உனக்கு என்ன செய்வேன்? நீங்கள் என்ன நேர்த்தி கடன் வைப்பீங்க? ஆ என்ன ஒரு அஞ்சு பவுனில் நகை போடுன்னு சொல்லுவீங்களா? இல்லை. அவள் என்ன தேங்காய் போ தேங்காய் ஒரு ஆயிரம் தேங்காய் உடைக்கிறேன்னு சொல்லுவீங்க, இல்லாட்டி ஒரு தேங்காய் உடைக்கிறேன்னு சொல்லுவீங்க, அப்படி இல்லாட்டி பொங்கல் வச்சு அபிஷேகம் செஞ்சு செய்கிறேன்னு சொல்லுவீங்க. இந்த இதெல்லாமா உண்மையிலேயே மனிதன் நம்பிக்கைக்கு உருவா உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்வு தான். ஏன்னா இந்த தேங்காய் யார் படைச்சது? இறைவன். இப்போ நம்மள ஒரு தேங்காய் மரத்தை உருவாக்கி அந்த தேங்காய்க்குள்ள தண்ணியை உருவாக்க இயலுமாமா? ஏடா தானே. அப்போ அந்த தேங்காவையே இளநியை உருவாக்குனது இறைவன் தான். இந்த காற்றை உருவாக்குனது இறைவன். இப்போ நம்ம சுவாசிக்கிறதுக்கு இந்த இடத்துல இருக்க ஒட்சிஜனை உருவாக்குனது இறைவன், நம்ம இல்லையே. ஆனால் நம்ம பகுத்தறிவு என்ன சொல்லும்? நம்மளோட தேவைக்காக இறைவனை ஒரு தரகராக மாற்றுவோம். ஒரு மனிதன் சாதிக்கணும்னு சொன்னால் அவனுக்கு என்ன முக்கியமாக இருக்கணும்? மனது உயிர் திடமாக இருக்கணும். இப்போ மன தைரியமாக இருந்தால் தான் எதையுமே சாதிக்கலாம். மனம் உண்டால் இடம் உண்டு.
அப்போ இந்த இறைவன்ட இந்த மாதிரி வேண்டுதல்கள் வைக்கும் போது மனதுக்குள்ளாலேயே ஒரு சக்தி உருவாகும். என்ன உருவாகும் சொல்லுங்க? நம்பிக்கை. அப்போ நம்பிக்கைங்கிறது உருவானா நமது நம்பிக்கை தாமா வாழ்க்கை. நம்பிக்கைங்கிறது ஒன்று உருவாயிருச்சுன்னு சொன்னால் அந்த நம்பிக்கையே மந்திரமாக மாறும், சக்தியாக மாறும். நடக்கும் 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 நடக்கும்னா நடந்தே தீரும். நான் இதை சாதிப்பேன் சாதிப்பேன் சாதிப்பேன்னு சொல்லிட்டு உள்ளார் உணரும் போது அது நிச்சயமாகவே ஒரு நாள் அதுக்கான சூழலை உருவாக்கும். ஏன்னா இந்த இயற்கை, நம்மளை படைத்த இயற்கைக்கு நம்மளோட எண்ணங்களை பிரதிபலிக்கிற தன்மை இருக்கு. நான் என்னவாக நான் நினைக்கிறேனோ அதுவாக ஆகும். அது எப்படின்னு சொன்னாமா உள்ளம் தெளிவாக இருக்கணும். இப்போ புராண கதையே இருக்குமா, கௌசிக முனிவரோட அகலிகை வந்து மிக சிறந்த ஒரு அழகி. அப்போ இந்திரன் எப்படியாவது அகலியை அடையணும்னு திட்டம் போட்டார். அப்போ அதில் பல உருவங்கள் போடுவாங்க. அதில் இவர் என்ன செஞ்சார்னு சொன்னால் ராமர் உருவத்தை போட்டார். ராமர் எப்படி அந்த ராமர் உருவத்தை போட்டவனையே அந்த காமம் அதெல்லாம் அப்படியே இல்லாமல் போயிடுச்சான் அவருக்கு. அந்த அந்த தெய்வீக உணர்வு தான் வந்துச்சான். பிறர் பெண்ணை பார்க்கக்கூடாதுங்கிற எண்ணம் கூட வந்துருச்சு. அப்போ ஒரு மனிதன் யாரால் எப்படி உணரப்படுறானோ அப்படியே தான் நடக்கும். இப்போ நம்ம ஒரு யூனிஃபார்ம் போடுறோம்னு சொல்லுவோமே, ஒரு ஆர்மி யூனிஃபார்ம் போட்டோம்னா எப்படி ஒரு வீர மாதிரி நம்ம இருப்போம். ஒரு காந்தி யூனிஃபார்ம் போட்டால் நம்ம எப்படி இருப்போம்? ஒரு சாந்துவாக இருப்போம். பாரதியை போட்டால் எப்படி இருப்போம்? கவிதைகளாக படிப்போம். அப்போ எண்ணம் எப்படி உருவாகுதோ அதன் செயல்பாடு தான் வாழ்க்கை. இப்போ இந்த இந்த க இந்த நேர்த்திக்கடன், இந்த நம்பிக்கை, இதெல்லாம் ஒரு எண்ணத்தை உருவாக்கும். என்ன உருவாக்கும்? நான் இறைவனிடம் நேர்த்திக்கடன் வச்சுட்டேன், இது கட்டாயம் நடக்கும், இது நடந்தால் நான் இதை செய்வேன். ஆனால் உண்மையில என்னன்னாமா, இறைவனுக்கு தெரியுமா எதை எப்போ எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இந்த உலகத்தில் எல்லாத்தையும் படைத்தது இறைவன் தான். நம்ம இப்போ பாருங்க, உற்சவ காலங்கள் எல்லாம் வந்து எத்தனாயிரம் தேங்காய் போட்டு உடைப்பாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு மகிழ்ச்சி. ஆனால் அந்த தேங்காய் படைத்தது யாரு? இறைவன். அப்போ நறுமண மலர்களை சூட்டு இறைவனை வேண்டுறோம். இந்த மலர்களை உருவாக்குனது யாரு? இறைவன். அப்போ ஏதாவது நம்மளோட முயற்சியால் எதுவும் நடக்குமாமா? இல்லை. இப்போ எல்லாத்துக்கும் அப்பால் பட்ட ஒரு சக்தி என்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். இறை சக்தி. அப்போ இறைவனுக்கிட்ட போயிட்டு அதை நான் செய்கிறேன், இதை நான் செய்கிறேன், உனக்கு அஞ்சு பவுன் நகையை போடுறேன், கோயில் கட்டி வைக்கிறேன், கும்பாபிஷேகம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒரு தரகராக நம்ம மாற்றாம, நான் செய்கிற கர்ம வினைகள் இல்லாமல் போயிட்டு இந்த வாழ்க்கை நல் அதான் நம்ம தியானங்கள், இது இறைவனை வழிபடும் போது சப்த கோஷங்கள், தேவாரங்கள், திருவ பாடல்கள், இதெல்லாமே இறைவனுக்கு ஒரு மிக பிடிச்சதாக இருக்கும். இந்த மனம் விட்டு அழுகும் போது கவலைகள் மறையும்.
மனம் விட்டு நம்ம இறைவனிடம் அப்படியே ஒன்றிணைந்து இருக்கும் போது நம்ம உள்ளம் அப்படியே புனிதம் அடைஞ்சிடும். அப்போ உள்ளம் புனிதம் அடைஞ்ச பிற்பாடு நம்ம ஒரு புத்துணர்ச்சியாக செயல்படுவோம். எல்லாத்துக்கும் காரணம் என்ன சொல்லுங்க? பயம். அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோ, அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ, இவங்க ஏதாவது செய்வாங்களோ, நான் இதை நல்லா செஞ்சிருவேனோ, நான் இதை குழப்பி அடிச்சிருவேனோ, எனக்குள்ளே என்ன நடக்க போகுதோ, நான் ஒன்றுமே செய்யலையே இப்படின்னு ஒவ்வொரு மனிதனும் உள்ளத்தில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். வந்தால் பாப்போம் என்னத்தான் நடக்க போகுது அப்படிங்கிற அந்த துணிச்சல் இருக்கவங்க மட்டும்தான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பயந்துக்கிட்டு இருக்கவங்க எப்பயுமே ஒதுங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா எனக்குள்ள வீரம் இருக்கா இல்லையாங்கிறத நிரூபிக்கிறதுக்கு நான் செயல்படணும். இப்போ ஒரு ஓட்டப்பந்தயத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நூறு பேர் ஓடுவாங்கம்மா. எல்லாமே என்ன முதல் வரதான் ஓடுவாங்க. ஆனால் எத்தனை பேர் வருவாங்க? எல்லாமே நூறு பேரும் எனக்கு என்னால் ஓட முடியாது, நான் தைரியமாக நின்றுவேன் அப்படின்னு நினைப்பாங்களா? இல்லையே. அந்த மன உறுதியோடு ஓடுறவங்க தான் வருவாங்க. அப்போ ஓடும் போது தான் என்ன திறமை இருக்குங்கிறது தெரியும். அப்போ ஒரு மனிதனுக்குள்ள எத்தனையோ திறமைகள் இருக்குது. அப்போ மனிதன்மா மனிதனுக்குள்ள சக்தி என்னன்னு சொன்னால் கடவுளாக நடிக்கலாம் ஒழிய மாற இயலாது, மற்றபடி எல்லாம் செய்யலாம். ஏன்னா அபூர்வ சக்தி படைத்த ஒரு பிராணி தான் மனிதன். மனிதன் நினைச்சா எதுவுமே செய்யலாம். இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே இல்லைங்கள் இல்லைம்மா. தீய சக்திகள் இருக்கா இல்லையானா நம்பிக்கை உள்ளவர் நம்பிக்கையற்றவர்களுக்கு அது இல்லை, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அது இருக்குது. சூனியம் இருக்கா இல்லையானா நம்பிக்கையற்றவர்களுக்கு அது இல்லை, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அது இருக்குது. இப்போ இந்த நம்பிக்கை வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. அப்போ நம்ம எப்படி வாழணும் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு நம்ம மனம் செம்மையாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், சஞ்சலமே இருக்கக்கூடாது. ஏன்னா நாளை நாள் என்பது நம்ம கையில் இல்லை. இடியே வந்தாலும் மறைஞ்சு போயிடும். அடுத்த நொடி அதிசயத்தில் நம்முடைய இறப்பு கூட இருக்கலாம். அப்போ கவலைங்கிறத மறக்கணும். அப்போ கவலைங்கிறத மறக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கிறது இறை வழிபாடு. ரெண்டாவது நீங்கள் சொல்கிற மாதிரி காணிக்கை, நேர்த்தி கடன். அப்போ இதில் முக்கியமாக நீங்கள் கேட்ட கேள்வி வந்து நேர்த்தி கடன்களை உற்சவ காலத்தில் தான் செய்யணுமான்னு சொல்லிட்டு, இதெல்லாம் ஒரு நம்பிக்கை தாமா. ஏன் உற்சவ காலத்தில் செய்யணும்? பத்து பேர் நீங்கள் ஒரு அஞ்சு பவுன் நகையை போடுறீங்கன்னு சொன்னால் ஆயிரம் பேர் பார்க்கணும். ஆ நீங்கள் கொடை வள்ளல், அடே நீங்கள் இவ்வளோலாம் செய்கிறீங்களே அப்படிங்கிற ஒரு அதுலேயும் ஒரு புகழை தேடுறதுக்கான ஒரு சூழ்நிலை. ஏன்னா மனிதன் மனிதன் மாறி புகழுக்கு அடிமை யாருமே இல்லைம்மா. சின்ன சின்ன வார்த்தைகளுக்கு மனிதன் ரொம்ப ஏங்குவான். நீங்கள் அழகா இருக்கீங்கன்னு சொல்லிட்டாலும் அழகா நான் அழகா அந்த அந்த எண்ணம் வந்துடும். சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு நல்ல மனிதர், நீங்கள் எப்படிலாம் செய்கிறீங்கனாலும் அவர் எவ்வளோ கெட்ட மனிதராக இருந்தாலும் அந்த ஒரு நொடி அவர் நல்ல மனிதனாக மாறிடுவார். ஏன்னா வார்த்தைகள் இயக்கும், வார்த்தைகள் உருவாக்கும், வார்த்தைகள் செயல்பட வைக்கும். இப்போ ஒருத்தர் போயிட்டு நம்ம ஒரு உதவியை கேட்குறோம், எனக்கு நீங்கள் இதை செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோன்னே அவர் என்ன சொல்லுவார்? ஏழாது அப்படின்றார். திருப்பியும் நீங்கள் ரொம்ப நல்லவர், எத்தனையோ பேர் உங்களை பற்றி நல்லா சொல்கிறாங்க, எனக்கு இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு. அப்போ அந்த அவரோட மனசை வார்த்தைகளால் அன்பால் கரை வைக்கும்போது இலகி அவரே உதவி செய்வார். அதை தான் சொல்லுவாங்க, முயற்சி திருவினையாக்கும். ஒரு தடவை இல்லை, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். நம்மளுக்கு எது தேவையோ அதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். அப்போ நேர்த்திக்கடன் செய்கிறதுக்கு கட்டாயம் உற்சவ காலங்களை தான் செய்யணும், திருவிழா காலம் செய்யணுங்கிறதுலாம் இல்லை.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சொன்னீங்கன்னு சொன்னா ஐயா, இப்ப வந்து கதிர்காம கந்தனுடைய உற்சவம் வந்து நிறைவேறி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அஹ் கிழக்குல பாத்தீங்கன்னு சொன்னா மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தினுடைய மகோற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இனி அஹ் நல்லூர் கந்தன் கந்தசுவாமி கோயிலினுடைய மகோற்சவ காலங்கள் வந்து ஆர ஆரம்பமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த மகோற்சவ தினங்கள், திருவிழா தினங்கள்ல வந்து கோயில்கள்ல வந்து சில விதிமீறல்கள், சில அத்துமீறல்கள், சில ஒழுக்கம் இல்லாத நடைமுறைகள் என்ன நினைக்கிறீங்க ஐயா நீங்க?
ஆமாம், உண்மையிலேயுமே இது ஒரு வருந்தத்தக்கது தான். என்னன்னா என்னன்னாமா அந்த ஆதி காலத்தில் குருகுலத்தில் கோயிலுக்கு எப்படி வழிபடணும், ஒழுக்கம், பெரியவர்கள் எப்படி மரியாதை கொடுக்கணும், எல்லாமே வந்துமா ஒரு கலாச்சாரமாகவே இருந்துச்சு.
நிச்சயமாக ஐயா. நிச்சயம்.
சரியா? இப்போ உள்ள இளைஞர்கள் இளைஞர்கள் எல்லாமே வந்துமா கலாச்சார அதாவது நவநாகரிக கலாச்சாரத்துக்குள்ளே இருக்காங்க.
ம்.
இப்போ தமிழ் கதைப்பாங்க, ஆனால் தமிழ் வாசிக்க தெரியாது, எழுத தெரியாது, சைவ நெறியை பற்றி அறவே தெரியாது.
தெரியாது.
ஆனால் கோட் சிவான்னு சொல்லுவாங்க, முருகன் சொல்லுவாங்க. உண்மையிலேயே இவங்களோட இந்த அமைப்புகள்லாம் தெரியாது. அப்போ இவங்கெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போகிறதே வந்து இறைவனை வழிபடுறதுக்காக இருந்தாலும் அந்த உண்மையான அந்த வழிபடுற முறைகள் தெரியாது. இப்போ ஆதி காலத்துலமா கோயில் வந்து கலாச்சாரத்தின் முக்கிய பங்காற்றிருச்சு. இப்படித்தான் கோயில்களுக்கெல்லாம் வரணும், இதுதான் அமைப்பாக இருந்தது. இப்போ ஒரு பெண் பார்க்குறதுல கூடமா ஒரு ஷூட் சமம் இருந்துச்சு. இப்போ நீங்கள் கோயிலெல்லாம் பாருங்கள், என்ன நட்சத்திரம் கேட்பாங்க, பேர் சொல்லி நட்சத்திரத்தை சொல்லணும். அப்போ சரி, அப்போ அஸ்வினி நட்சத்திரம், சரியா, அஸ்வினி சொல்லியாச்சு. அடுத்து வந்து ரோகிணி நட்சத்திரம். இப்போ கோயிலில் உள்ளவங்களுக்கு தெரியும், சரி இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு பெண் இருக்கா அப்படின்னு சொன்னால் சரி, ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு ஆண் இருந்தால் சரி, இவரை பெண் கேட்கலாம். கேட்டாலும் என்ன, சரி இவங்களுக்கு வசிய பொருத்தம் இல்லை, மற்றபடி எழுபது வீதம் பொருத்தம் இருக்குது. இப்படிங்கிறத இந்த சூட்சமமாக தெரிஞ்சு கொள்றதுக்கான ஒரு வழிமுறை ஆலயத்தில் இருந்துச்சு. ஒழுக்கத்தை பேணுறதா இருந்துச்சு, மற்றது தெய்வீகத்தை உருவாக்குறதா இருந்துச்சு. அப்போ ஒரு ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவை, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் தேவை. இது ரெண்டும் இல்லாட்டி இந்த உலகம் இயங்காது.
இயங்கவே இயங்காது. இப்போ நவநாகரிகத்தில் இப்போ கல்யாணமே இப்போ பெண்கள் வந்து என்ன ஐடிக்கெல்லாம் போகிறாங்க இருப்பாங்க, என்னத்துக்கு கல்யாணம், எதுக்கு செய்யணும், இப்போ வித்தியாசமாக சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் இதில் என்ன நடக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். உலகத்தின் இயக்கம் மாறுபடும். அப்போ ஒரு பெண்ணுன்ற கடமையே சமுதாயம் நல்லா இருக்கிறதுக்கு அவ செய்ய வேண்டிய கடமைக்காக தான் பெண்ணை உருவாக்கப்பட்டது. ஆணுன்ற கடமையும் அதுக்காக உருவாக்கப்பட்டது. ஆண் எவ்வளவு இந்த உலகத்தில் முக்கியமோ அந்த அளவுக்கு பெண்ணும் முக்கியம். அப்போ ரெண்டு பேரும் இரு ஒன்று சேர்ந்தா தான் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதுக்கு தான் அர்த்தநாரீஸ்வர ரூபமாக சிவனும் சக்தியும் ஒன்றிணைகிறாங்க. இப்படி இருக்கிற வாழ்க்கை எப்பயுமே சிறப்பாக இருக்கும். அப்போ விட்டு கொடுப்புங்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்குது? பெண்ணிடத்திலிருந்து ஆரம்பிக்குது. அப்போ ஒரு பெண் எந்த அளவுக்கு விட்டு கொடுக்குறாளோ அந்த அளவுக்கு ஆண் வந்து அடிமையாக மாறிடுவான். கடைசியில் அந்த ஆணாதிக்கம் போய் பெண்ணாதிக்கம் வந்துடும். இது இயற்கைன்ற நியதி. அப்போ ஏன்னா அன்புக்கு அனைவரும் கட்டுப்பட்டவர்கள். அப்போ அன்பே உருவம் யாரு? இறைவன் இல்லாம தாய். அவர் இறைவன் வந்து எல்லாத்து மேலேயும் கருணை உள்ளவர். சரியா? ஒரு ஒரு தாய்க்கு தான் தெரியும் தந்த குழந்தைக்கு என்ன என்ன எப்போ பசிக்குதா இல்லாட்டி என்ன, அதை உணர்வால உணரக்கூடியது. அப்போ ஆலயங்கள் இந்த திருமணத்தின் பங்கை மிக அழகாக வகுத்துச்சு. அதாவது கண்ணும் கண்ணும் பார்த்து அந்த காதல் உருவானத்துக்கெல்லாம் ஒரு காலத்தில் அது தெய்வீகமாக இருந்துச்சு. காமத்தை தவிர்த்து தெய்வீகமான உணர்வாக அமைஞ்சது. இப்போ உள்ள காலகட்டங்கள்மா கோயில் வந்து ஒரு ஏதோ நம்ம வந்து ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்கு போன மாதிரி இருக்கும். இறைவனை வழிபடுறது அமைதியாக. அங்கே போய்த்தான் பக்கத்து வீட்டில் என்ன நடந்துச்சு, முன் வீட்டில் என்ன நடந்துச்சு, அவர் அப்படி செஞ்சார், இவர் இப்படி செஞ்சார், அவர் அப்போ ஒழுங்காக பூசை செய்யலை, இவர் இப்படி வந்திருக்கா, அவ அதை உடுத்திட்டு வந்திருக்கா, அவ இதை உடுத்திட்டு வந்து, இப்படி அங்கே ஆலயத்தில் போயிட்டு இறைவனை இறைவன்ட சிந்தனைகளை தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் கதைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஆமாம், புகைப்படம் ஒரு தனி மனிதன் உரிமை. சரியா? ஒருத்தர் அவரோட சேர்ந்து விருப்பப்பட்டு எடுத்தா தான் எடுக்கணும். ஒருத்தரோட விருப்பம் இல்லாமல் இன்னொருத்தர் புகைப்படம் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அவட அவரோட தனிப்பட்ட உரிமையில நம்ம தலையிடுறோம்.
அது மட்டும் இல்லையா, அந்த விக்கிரகங்களையும் வந்து போட்டோ எடுக்கக்கூடாது, விக்கிரகங்களையும் புகைப்படம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நோட்டீஸா ஆலயங்கள்ல போட்டிருந்தா கூட அதை மீறியும் வந்து எடுக்கிற சிலர் சிலரை வந்து நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கு.
உண்மையிலேயே அந்த விக்கிரகங்கள் எல்லாம் புகைப்படம் எடுக்க வேணாம்னு சொல்றதுக்கான முக்கியமான காரணம் வந்து பிறருக்கு அது வந்து இடைஞ்சலாக இருக்கும். ஏன்னா இறைவனை நம்ம எடுக்கலாம், அது ஒன்றும் தப்பில்லை. சரியா? தனிமையில் இருக்கும் போது
ம்.
நம்ம நல்லா இறைவனை மனதால் வேண்டிக்கிட்டு இருப்போம். இவர் அப்போ தான் கொண்டாந்து கேமரா முன்னுக்கு நீட்டி ஃபோட்டோ அடிப்பார். அப்போ சிந்தனை எங்கே போகும் நம்மளுக்கு பாருங்கள், நம்மளோட அந்த தே வேண்டுதலும் மாறி போயிடும். அப்போ ஆலயங்களுக்கு போகும்போது இந்த புகைப்படம் எடுக்கிறது, கேமராக்களை கொண்டு போகிறது, டெலிஃபோன்லலாம் சத்தம்லாம் ஓஃப் பண்ணி வச்சிடணுமா. அங்கே போயிட்டு அப்போ போனால் தான் ஒரு சில பேர்கிட்ட சப்தங்கள் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். அங்கே போயிட்டு பெரிய சினிமா பாட்டு ஒன்று கேட்கும். அப்போ எண்ணங்கள் எங்கே சொல்லும் பார்ப்போம், மனித நொடியில் எண்ணங்கள் மாறுமா, சிந்தனை மாறும். அப்போ தெய்வீக சக்தி எனக்கு குறைஞ்சிடும். அப்போ கோயிலுக்கு போகிற அந்த உண்மையான பலன் கிடைக்காது. அப்போ உண்மையான பலன் கிடைக்குன்னு சொன்னால் தெய்வீகமாக போகணும். இன்னொன்றுமா, ஆலயங்கள் வந்து முன்னோர் இப்போ நீங்கள் பாருங்கள், ஆலயங்களில் கற்சிலைகள் இருக்கும். அப்போ அந்த கற்சிலைகள் எப்படி இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். அதுக்குமா தனியான கற்கள் இருக்குது. ஆண் சிலையை வடிக்கிறது ஆண் கற்கள் இருக்குது, பெண் சிலையை வடிக்கிறது பெண் கற்கள் இருக்குது, ஆலி கற்கள் இருக்குது. இதெல்லாம் இந்த சப்த கோஷத்தில் தெரியும், சரியா? அப்படியாப்பட்ட கற்களை எடுத்து அதிலமா சிலைகளை வடித்து அது உன் இது என்னது சொல்கிறது, தியானம் இருந்து நோன்பு இருந்து அந்த சிலைகளை வடித்துமா அதைத்தான் கொண்டாந்து பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அதுலேயும் நீங்கள் பாருங்கள், எண்ணெய் காப்பணும்னு செய்வாங்க. இந்த எண்ணெய் காப்புமா ஒரு லட்சத்தெட்டு மூலிகைகள், ஆயிரத்தெட்டு மூலிகைகள் எல்லாத்தையும் மெனக்கட்டு அந்த சித்தர் முறைப்படி அதெல்லாம் பண்படுத்தி அந்த முதல்ல மூலிகை அபிஷேகம் செய்கிறது. அப்போ மூலிகை அபிஷேகம் செய்யும் போது இந்த கற்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அதெல்லாம் உறிஞ்சிக்கொள்கிற தன்மை இருக்குது, அது அப்படியே உறிஞ்சிக்கொள்ளும். அப்போ அந்த உறிஞ்சிக்கிட்ட பிற்பாடு திருப்பி எண்ணெய் அபிஷேகம் செய்யும் போது எண்ணெயும் மிக அதை உறிஞ்சி. அப்போ தான் சொல்லுவாங்க ஊர் கூடி எண்ணெய் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். பன்னெண்டு வருஷத்துக்கு பிற்பாடு கோயிலை புதுப்பிச்சு நம்ம கும்பாபிஷேகம் செய்யும் போது அந்த எண்ணெய் அபிஷேகம் நம்ம செய்வோம். அப்போ அந்த எண்ணெய்கள் வைக்கும் போது அந்த கல் அதை உறிஞ்சிடும். மற்றது ஆலயத்திருந்த பாருங்க, ஆலயத்திருந்த அறை மிக சிறிதாக இருக்கும். நம்ம வந்து இப்படி தலையை குனிஞ்சு தான் இறைவனை வேண்டியிருப்போம். முழுக்க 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 வெப்பமாக இருக்கும், காற்றே இல்லாமல் இருக்கும். அந்த விளக்கு மட்டும்தான் எரியும். அந்த விளக்கின்ற சூட்லமா அந்த சிலைகள் ஒரு விதமான ஒரு வெப்ப சூழ்நிலையில் எப்பயுமே ஆலயங்கள் வந்து மேற்கு பக்கமாக தான் இருக்கும். இறைவன் வந்து வடக்க பார்த்துக்கிட்டு இருப்பார், மேற்கு பக்கம் வந்து ஆலயங்கள் இருக்கும். அந்த சி அந்த சிலைகளுக்கெல்லாம் இந்த விளக்கேற்றும் போது அதில் ஒரு வெப்பத்தில் அது ஒரு ஒரு வெப்ப நிலையில் இருக்கும். அப்புறம் அபிஷேகம் செஞ்சு நீர் அபிஷேகம் செய்யும் போது அந்த நீரோட அந்த உள்ளுக்குள்ள மூலிகைகள், அந்த நல்லெண்ணெய் இதெல்லாம் கலந்து தீர்த்தமாக வரும். அந்த தீர்த்தத்தை நம்ம பருகும் போதுமா நம்ம மனசில் எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் அது அப்படியே ஒரு சாந்த ரூபமாக ஒரு மிரக்கலாக மாறும். அந்த தெய்வீக சக்தி அது எங்கே இருக்குது? ஆலயத்தில் மட்டும்தான் இருக்குது. நிறைய பேர் கேட்பாங்க, ஆலயத்தில் மட்டும்தான் போய் வழிபடணுமான்னு சொல்லிட்டு. வீட்லேயும் சிலைகள் இருக்குதான், ஆனால் இந்த தெய்வீக சக்தி அங்கே கிடைக்காது. மற்றது எத்தனையோ ரிஷிகள், எத்தனையோ மகான்கள், எத்தனையோ சித்தர்கள் நடமான இடம் தாம ஆலயம். இதெல்லாம் இன்னைக்கு நேற்று உருவானதா? ஆயிரம் ஆண்டுகள், ரெண்டாயிரம் ஆண்டுகள், மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானதுமா.
அதுக்குள்ளே நம்ம காலடி வைக்கும் போதே நம்மளுக்கு இனி இல்லாத ஒரு மனசாந்தியும் அமைதியும் கிடைக்கும்.
ஆமையா, ஆலய உற்சவங்கள் பற்றியும் திருவிழா காலங்கள்ல வந்து நாங்க தற்காலத்துல எந்த விதமான நடைமுறைகளை வந்து மேற்கொள்ளுகிறோம். ஆனா அந்த நடைமுறைகள் வந்து சில விதிமீறல்களான நடைமுறைகள் வந்து ஆலயங்கள்ல வந்து தவிர்க்கப்படணும், அதுவும் திருவிழா மகோற்சவ நேரங்கள்ல அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஜோதிடர் ஐயா வந்து சொல்லியிருந்தார். மிக முக்கியமாக இன்னும் ஒரு விடயத்தை வந்து நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும். என்னன்னு சொன்னா, வெள்ளவத்தையில அமைந்திருக்கிற கங்காதீஸ்வரர் ஆலயத்துல ஒவ்வொரு பௌர்ணமியை முன்னிட்டும் இறைவனுக்கான சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடக்குது. மிக முக்கியமாக சொல்ல போனால் கங்காதீஸ்வரர் ஆலயத்துல உள்ள சிவனுக்கு உங்களுடைய கைகளாலேயே நீங்க அபிஷேகங்களை வந்து பண்ணி பண்ணி இங்க நடைபெறவிருக்கின்ற அந்த அன்னதானங்களையும் வந்து நீங்க பங்கு பெற்றுக் கொள்ளலாம் என்று சொல்லி நாங்கள் இந்த இடத்திலிருந்து வேண்டிக் கொள்கிறோம். ஆதவன் தொலைக்காட்சி வாயிலாக நாங்க வேண்டிக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாம இன்றைய நாளில் ஜோதிடம் பேசலாம் நிகழ்ச்சியில வந்து நிறைய விடயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்ட ஜோதிடர் ஐயா அவர்களுக்கு வந்து நாங்க மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி ஐயா.
நன்றிம்மா. ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, தொடர்ந்து எமது ஜோதிடம் பேசலாம் நிகழ்ச்சியை பாருங்கள். உங்களோட அபிப்பிராயங்களை எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. உங்களோட தேவைகள் சந்தேகங்கள் எழுதி அனுப்புனீங்கன்னா நிகழ்ச்சி செய்யும் போது எங்களுக்கு மிக உதவியாக இருக்கும். உங்களோட வாழ்த்துக்கள் எங்களுக்கு தேவை. நன்றி.
ஜோதிடர் ஐயா சொன்ன மாதிரியே நீங்களும் ஆதவனின் ஜோதிடம் பேசலாம் நிகழ்ச்சியோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.